Hi guys, welcome our channel. இப்போ எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, என்னோடய முகம் பார்த்தவங்க நல்லாவே தெரியும், ஃபுல்லாக ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கேன். கண்ணு ரெண்டும் பாருங்கள், தண்ணி கலங்கி தண்ணி வெளில வர அளவுக்கு இருக்குது. என்னென்னா, நாங்கள் கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். இப்போது பயங்கர டஸ்ட்டுங்க. எப்பயுமே நான் வந்து கிளாஸ் போட்டுட்டு போவோம், போட்டு வருவேன். பட் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலே வச்சுட்டு போயிட்டேன் மறந்துட்டு. ஸோ வந்து என்னால் பட்டுக்குட்டி இருடா, நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வந்தோமா. ஸோ அவள் சொல்கிறா, என்ன கொஞ்சத்தை விட்டுட்டு ஃபோனில் என்ன உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்கிறேன். நான் சரி இதை இப்போயே நான் அடிக்கடி சொல்லணும்னு நினைப்பேன், மறந்துடுவேன். ஸோ அதை மறந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உடனே நான் வந்து இந்த பதிவு போடுறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆச்சு, ஒர்க் அவுட் ஆகலைன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, வெளியில் போயிட்டு வந்துட்டேன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த கண்ணுக்கு வந்து ஃபுல்லாக அந்த கண்ணை வந்து மேலே கீழே சைட்லலாம் வந்து பார்த்தோன்னா, நான் பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கே தெரியாத நிறைய டஸ்ட் இருக்கும். பட் நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன அந்த குட்டி குட்டியான டஸ்ட்டெல்லாம் வந்து அந்த தண்ணியில் நல்லாவே போகும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி பாத்திரத்தில் எடுத்துட்டோம்னா நமக்கு நல்லா தெரியும். தண்ணியில் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இந்த பவுல் ஒரு கண் ஃபஸ்ட் தண்ணி எடுத்துகிட்டு அந்த கண்ணை வந்து நல்லா பார்த்துட்டு இப்போ முதல்ல வாஷ் பண்ணிவிடுங்க. செகண்ட் பாருங்கள். திருப்பி அதே மாதிரி இந்த கண்ணுக்கு தனியாக ஒரு பவுலில் தண்ணி வச்சு நல்லா கண்ணு ஃபுல் கண்ணை திறந்துட்டு நல்லா ரொட்டேட் பண்ணணும் மேலே கீழே. அப்படி பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். எனக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அதனால தான் எனக்கு கண் கண்ணு கொஞ்சம் அப்படி இருக்குது. மற்றபடி நான் எப்பயுமே நான் இதை தான் ட்ரை பண்ணுவேன். இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ரிசல்ட் உங்களுக்கு நல்லா வந்திருக்கா இல்லையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சு வேறு ஏதாவது ஐடியா இருந்தால், வெளியில் ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது இல்லை டஸ்ட்டு கண்ணில் படாமல் இருக்க ஏதாச்சும் க்ளூ இருந்துச்சுன்னா, க்ளூ கிடையாது, ஏதாச்சும் ஒரு டிப் இருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் இந்த பதிவில் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for சப்போர்ட்டுங்க. Thank you so much. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you and take care and bye bye.